Hi, welcome to my channel Salini Vlogs. நண்பர்களே, இன்றைக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அந்த சந்தோஷத்துக்கு காரணத்தை நான் சொல்ல போகிறேன் உங்ககிட்ட. என்னன்னு கேட்க மாட்டீங்களா? நான் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, காட்டணும் உங்களுக்கு, ஓகேவா? காட்டவா இல்லை நான் சொல்லவா உங்களுக்கு? நான் சொல்கிறேன் நண்பர்களே. என்னண்டா, நான் யூடியூப்பில் வாங்கி 3வது மாத காசில் முதல் முதலையா நான் எனக்கு ஒரு நகை எடுத்திருக்கேன், தங்க நகை ஒன்று எடுத்திருக்கேன், ஓகேவா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெண்களுக்கு நகை தான் முக்கியம். நகை போட்டால் தான் அழகு, ஓகேவா? நான் கஷ்டப்பட்டு நான் யூடியூப்பில் வாங்கின முதல் வருமானம்னு சொல்ல முடியாது. 3-4 மாத சம்பளம் சேர்த்து வச்சு நான் எனக்காக போயிட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி நான் நகை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நண்பர்களே. நான் செலக்ட் பண்ணால் அம்மா தான் போய் எடுத்துகிட்டு வந்தாங்க, ஓகேவா? நான் செலக்ட் பண்ண என்னால் போக முடியாது, ஏழாவது அப்படின்னா வெளியே போகல. அம்மாட்ட சொன்னால் செலக்ட் பண்ணிட்டு வந்தேன். நான் போய் 2 நாளைக்கு முதல்ல செலக்ட் பண்ணிட்டு வந்தேன் நான். அப்போ அம்மா அன்றைக்கு போய் எடுத்து கொண்டு வந்துட்டு போகணுவா, ஓகேவா? நான் காட்டுறேன் உங்களுக்கு. நண்பர்களே நண்பர்களே, ஏய் தங்கம். நண்பர்களே, பார்த்தீங்களா பார்த்தீங்களா? பாருங்க பாருங்க, பிள்ளையாரப்பா போட்ட செயின், ஓகே. $3 பிள்ளையாரப்பா போட்டது, ஓகேவா? நல்லா இருக்கா நண்பர்களே? ரொம்ப சந்தோஷம். இது விலையை நான் சொல்கிறேன் பாருங்க இஞ்சி, ஓகேவா? ஜொலிக்குதுல்ல, தங்கம் ஜொலிக்குதுல்ல. நான் போடுறேன் பாருங்க, எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லணும், ஓகேவா? ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் உழைச்சி வாங்கின காசுல, நான் உழைச்ச காசுல நான் நகை வாங்கியிருக்கேன் நண்பர்களே. சும்மா வச்சு பார்க்குறேன், ஓகேவா? பின்னுக்கு ஒரு ஆள் கூட்டுறதுக்கு ஒரு ஆள் வேணும். வாவ், சாலினியா இது நண்பர்களே. எனக்கு தங்க நகை, எனக்கு வந்து கவரிங் நகை பிடிக்காது. எனக்கு இப்படி தங்க நகை தான் எனக்கு பிடிக்கும் நண்பர்களே. ஆனால் எனக்கு தங்க நகை போட்டால் ரொம்ப ஜொலிக்கும், அழகாக இருக்கும் நண்பர்களே. எப்படி இருக்குது? ஏற்கனவே சங்கிலி நான் பவுனில் போட்டிருக்கேன், அதில் வேறு இன்னொன்று வேறு போட்டிருக்கேன். நெக்லஸ், இது வந்து சங்கிலி கிடையாது, நெக்லஸ், ஓகேவா? நான் சங்கிலின்னு சொல்லி தான் சாரி, இது வந்து நெக்லஸ், ஓகேவா? இப்போ சாரிகளுக்கு கவுனுகளுக்கு இப்படி தானே போடுவாங்க நெக்லஸ்ஸு, ஓகேவா? எல்லோரும் பித்தாளையில் போடுவாங்க. நான் பவுனாக எடுத்து நான் இதை விட நான் காமர்ஸில் ஒர்க் பண்ணும்போது இதை விட ஒரு குட்டி நெக்லஸ் எடுத்தேன், ஓகேவா? 2 நெக்லஸ் வச்சுருக்கேன். இப்போ 3வது, ஓகேவா? இது நான் கஷ்டப்பட்டு உழைச்சது. இது வந்து ஓகேவா 2 பவுன் நண்பர்களே, ஓகேவா? இதில் இது எத்தனை கிராம்னு பார்த்தீங்கன்னா 2 பவுன், ஓகேவா? 2 பவுன். இந்த நெக்லஸ் வந்து 2 பவுன், ஓகேவா? இதில் விலை வந்து இருந்தால் பாருங்கள், இதில் விலை வந்து 3,66,800 ரூபா, ஓகேவா? உங்களுக்கு இதில் தெரியாது பாருங்க.
இந்த இதில் இருக்குது, இருந்தால் பாருங்க, 3,66,800 ரூபா இதில் விலை, ஓகேவா? எந்த கடையில் வாங்கினேன்டா ஐங்கரங்கடை நகை மாடம் தங்கப்பவு நகை வியாபாரம், ஓகேவா? இதில் விலை போட்டிருக்குந்தா நான் போய் சொல்லலை, இருந்தா பாருங்க விலை போட்டிருக்குந்தா போட்டிருக்கு விலையில், ஓகேவா? நான் செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். நான் செலக்ட் பண்ணேன். நான் போயிட்டு காசு சேர்த்து வச்சுட்டு அட்வான்ஸ் காசெல்லாம் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு எனக்கு இதுதான் வேணுமென்னு சொல்லிட்டு, ஐயோ வரப்போகுது, இதுதான் வேணுமென்னு சொல்லி நான் செலக்ட் பண்ணான். அப்போ அம்மா வந்து தன் அலுவலாக வெளியே போனவா. அப்போ சொன்னான், மிச்ச பேலன்ஸ் கொடுக்க தானே வேணும், கொடுத்துட்டு இதை எனக்கு எடுத்துகிட்டு வர சொல்லி அம்மா எடுத்து கொண்டு தந்தவா. மத்தியானம் போல தான் எடுத்து கொண்டு தந்தா நண்பர்களே. எடுத்துக்கொண்டு தந்தோடனே வீடியோஸ் தான் போடுறேன். ஏன்னா நான் இது வந்து நீங்கள் கேட்பீங்க, யூடியூப்பில் என்ன வருமானம் வருது, நீங்கள் வேலைக்கு போகலாம் தானே, உழைக்கலாம் தானே அப்படின்னு கேட்பீங்க. நானும் கஷ்டப்பட்டு தான்ப்பா உழைச்சேன். இதில் ஒரு 5 10 வருது தானே, அதை வச்சு எனக்கா நான் சேர்த்து வச்சேன், ஓகேவா? நான் வந்து சும்மாலாம் செலவழிக்கல. யூடியூப்பில் வர காசுல நான் சும்மாலாம் செலவழிக்கல. சில பிள்ளைகள் வந்து அந்த அதில் வர வேலைக்கு போனால் அந்த காசில் எடுத்து போட்டு டூர் சுற்றுங்க, ஃபன் பண்ணுங்க, அந்த காசு செலவழிச்சிருங்க. நான் அப்படி கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு 3,66,800 ரூபாய்க்கு நான் 800 சேர்த்து வச்சுருக்கேன். 3,66,000ன்னு சொல்லலாம், ஓகேவா? அவ்வளோ சேர்த்து வச்சு நான் எடுத்தேன் நான், ஓகேவா நண்பர்களே? நீங்கள் என்ன பாராட்டுவீங்களா இல்லை திட்டுவீங்களா சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக பாராட்டணும். ஒரு பொண்ணு நகை எடுத்திருக்கா, தானா தன்ட காலை வருத்தி தன் உடம்பை வருத்தி கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு நகை ஒரு சொத்து சேர்த்துருக்காங்கன்னா நீங்கள் பாராட்ட வேண்டிய விஷயம் தான், ஓகேவா? இந்த காலத்தில் யார் சத்தியமாக சொல்கிறேன், நான் இது வரைக்கும் பார்த்ததில் வந்து சில பொண்ணுகள் வந்து நல்லா வரணுமென்ட்டு சில பொண்ணுகள் தங்களுக்கு தேவையான எல்லாம் எடுப்பாங்க. சில பொண்ணுங்க வந்து அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி போட்டு பேசாமல் இருப்பாங்க. நான் அப்படி நான் எப்போவுமே நான் 4 பேர்த்துக்கு முன்னுக்கு நல்லா வரணும், நல்லா இருந்து காட்டணும் அப்படின்னு எனக்கு ஒரு வைராக்கியம் எனக்குள்ளே இருக்குது. அதனால் நான் ரொம்ப கஷ்டப்படுவேன், ஓகேவா? நான் ரொம்ப சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். இப்போ வளர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கேன். கஷ்டப்பட்டாலும் நான் ஆகலம் வந்து கீழ்த்தரமாக போகல, ஓகேவா? ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு நான் நல்லா வந்து கொண்டிருக்கேன் நண்பர்களே. எனக்கு இது ரொம்ப ஹாப்பி நான் எடுத்தது, ஓகேவா? இதே இந்த காசு இது வந்து என் கையிலே இருந்தால் கண்டிப்பாக செலவழிச்சிரும், ஓகேவா? இந்த காசு வந்து யூடியூப்பில் வர வருமான காசு வந்து மாதம் மாதம் என் கையிலேயே கிடச்சிச்சுன்னு சொன்னால் செலவழிச்சே முடிஞ்சிடுவேன். நான் ஒரு செலவாளி தான் உண்மையாக சொல்ல போனால். சில மற்ற பொண்ணுமே செலவழிச்சு முடிஞ்சிடுவேன்னு சொல்லலாம். பேங்க்கில் இருந்தபடியாக நான் வந்து காசுகளை எடுக்கலை, ஓகேவா? அது அப்படியே நான் எடுக்கவே மாட்டேன். அம்மாட்ட தான் ஏதாவது தேவைக்கண்டா வாங்குவேன், வாங்கி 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 சேர்த்து வச்சுருப்பேன், ஓகேவா? அதனால் இப்போ நான் பேங்க்கில் இருந்தபடியாக எனக்கு நகை எடுக்க உதவினுச்சு நண்பர்களே. ஏன்னா இப்போ எனக்கு கல்யாணங்கள் பார்த்தாண்டா எப்படியும் அம்மாவால் முடியாதானே, அம்மா பாவம் தானே, அம்மாவும் கூலி வேலைக்கு தான் போகிறா, கஷ்டப்படுவா. அம்மா எத்தனை நாளைக்கு எங்களை உழைச்சி பார்ப்பா, ஓகேவா? அதனால் எனக்கு கல்யாணம் கட்டணும்னு இல்லை, எனக்கு ஆசை, ஓகேவா? ஏன் நகை இருந்தால் ஒரு 5 வருஷத்துக்கு ஏதாவது அந்த அவசரத்துக்கு அவசரம், ஸோ உடம்பு வருத்த மேலாது சீரியஸாக இருக்கும்போது நகையில கொண்டு வைக்கலாம், ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணலாம், ஓகேவா? அதனால் வந்து நகை இருக்கிறது வந்து வீட்டுகளுக்கு நல்ல நண்பர்களே. அதுக்காகத்தான் நான் நகை நகையாக சேர்த்து வைப்பேன், ஓகேவா? என்ன சொல்கிறேன்னு தெரியல, ஆகலும் புகழ்கிறேன் சந்தோஷப்படுறேன்னு நினைக்காதீங்க. என்ன ஒரு சந்தோஷம் தானே. பாரு, நான் உழைச்சி எனக்கு வந்து அடுத்தவன்ட காசில் வாங்கணும் வண்டி இல்லை, நான் உழைச்சி எடுத்ததில் வாங்கினேன்ல, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் நண்பர்களே. நீங்கள்லாம் வேறு தப்பாக நினைக்கலாம், என்னடா இந்த பொண்ணு இப்படி பண்ணுதே, இப்படி புகழுதே, இப்படி சந்தோஷப்படுதேன்ட்டு. அப்படியெல்லாம் இல்லை, ஓகேவா? எனக்கு ஒரு சந்தோஷம், நான் உழைச்சதில் வாங்கினேனே, ஓகேவா? அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மாட்ட போயிட்டு அம்மா எனக்கு ஒரு நகை எடுத்து தாங்க, பட் அம்மாட காசில் வாங்கி நகை போடுறது வந்து அது எனக்கு பெருமை கிடையாது. நானே இந்த காசில் நான் வாங்கி போடுறதான் பாரு, நான் உழைச்சி எடுத்தேன், நான் உழைச்சி நகை எடுத்தேனா அப்படின்னு சொல்லி ஒரு பெருமை வரும், ஓகேவா? அதில் வந்து நான் உங்களுக்கு பில்லும் காட்டிட்டேன், ஓகேவா? பில்லும் காட்டிட்டேன். இப்போ எந்த நம்பாமல் கேட்குறதில்ல. 3,66,800 ரூபா இந்த நகை, 2 பவுன் நகை, ஓகேவா? எனக்கு அழகாத்தானே இருக்குது நண்பர்களே. இது ஒட்டவும் போடலாம், ஒட்டவும் போடலாம், இப்படியும் போடலாம், ஒட்ட போடலாம், இங்கே ஒட்டவும் போடலாம், பார்த்தீங்களா? இப்படியும் போடலாம். இதே மாதிரி 2 நெக்லஸ் வச்சுருக்கேன். அது வந்து குட்டி, இதை விட சின்ன, இது வந்து பெருசு, ஓகேவா? நகை தங்கம் நெருப்பு விலை நண்பர்களே, ஐயோ நெருப்பு விலை, அதை சொல்ல மறந்துட்டேன். பார்த்தீங்களா நகையிற விலையை? 3,66,000. சரி, நெருப்பு விலை. நான்லாம் எடுக்கும்போது, முதல் எடுக்கும்போது ஒரு பவுன் வந்து 80,000 எடுத்தேன். இப்போ 2 பவுன் பாருங்க 3,66,000 நண்பர்களே. என்னதை சொல்ல, எல்லாம் செம்ம செம்ம விலையாக விற்கிறானால். நீங்களும் நகை எடுக்க போகிறீங்கன்னா ஒஃபரில் போகிற டைம் போய் நகை எடுங்க, ஓகேவா? நான் போய் இருந்துச்சுன்னா எடுத்து செலவழிச்சிட்டு பயத்தில் தான் நான் போயிட்டு அட்வான்ஸ் கட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன், ஓகேவா? அதுவும் நல்லா தானே. ஓகே நண்பர்களே, இது பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால், என்னுடைய திறமை பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.